நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்லை. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
ஆதாமை தேவன் சபித்தார் என்று எல்லோரும் நம்புகிறோம். தோட்டத்துல ஆண்டவர் இந்த கனியை புசிக்காதன்னு சொல்லினாரு. சொன்ன அந்த கனியை அவன் புசிச்சதுனால தேவன் ஏதோ கோபமா வந்து அவனை வந்து சபித்தார், ஏவாளை சபித்தார் அப்படின்னு நம்புறோம். ஆனா உண்மையிலேயே வேதாகமத்துல அந்த பகுதியில தேவன் சபித்ததாக எழுதப்படவில்லை. அவரு இந்த கனி எல்லாத்தையும் நீ புசிக்கலாம், இந்த கனியை புசிக்கும் நாளில், நன்மை தீமை அறியத்தக்க இந்த கனியை புசிக்கும் நாளில் நீ சாகவே சாவாய் என்று சொன்னார். நான் உன்னை கொல்லவே கொல்லுவேன் அல்லது நான் உன்னை கொன்று போடுவேன் என்று சொன்னா அது தண்டனை. நீ சாகவே சாவாய்ன்னு சொன்னா அது விளைவு என்பதை நாம் எளிதாக புரிந்து கொள்ளலாம். நீ அந்த பக்கமா போனா அந்த குழியில விழுந்துருவ அப்படின்னு சொல்றது வேற, நீ அந்த பக்கமா போனா நான் உன்னை அந்த குழியில தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்றது வேற இல்லையா? அப்போ தேவன் ஆதாமை சபிக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்திலேயே சர்ப்பத்தை பார்த்து சொல்லும்போது அவர் சொல்றாரு, எல்லா மிருகங்களை பார்க்கிலும், எல்லா காட்டு மிருகங்களை பார்க்கிலும் நீ சபிக்கப்பட்டிருப்பாய் என்று சொன்னார். அதே போல ஆதாமு கிட்ட பேசும்போது உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும்னு சொல்றாரே தவிர நீ சபிக்கப்பட்டிருப்பாயின்னு சொல்லல. அப்போ இந்த பிள்ளை பேற்றுல உன்னை வேதனையை உண்டு பண்ணுவேன், நீ நெற்றி வேர்வை நிலத்துல விழுந்து ஆஹ் தான் சாப்பிடுவேன்னு சொன்னதெல்லாம் என்ன சாபம் இல்லையானா? அது சாபம் இல்லை, ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற ஒரு விஷயம். இப்படியெல்லாம் நடந்து விடக்கூடாது என்பதற்காக தான் ஆண்டவர் நீ இந்த கனியை சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு போனார். ஏன்னா அந்த கனியை சாப்பிட்றதுனால உண்டாகிற விளைவு அவருக்கு தெரியும். ஒரு அம்மா ஒரு பிள்ளைய பார்த்து இப்படி சொல்லிட்டு போறாங்க, அந்த ஸ்டவ் பக்கம் போகாத, கை வச்சா அந்த ஸ்டவ் வந்து உன்னை சுற்றுரும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா அந்த அம்மா போன உடனே இந்த பிள்ளை ஆர்வம் மிகுதியினால அந்த ஸ்டவ்ல போய் கையை வைக்குது, கை சுற்றுது. சுட்ட உடனே அம்மா என்ன சுட்டுருச்சு அப்படின்னு அந்த குழந்தை கத்துது. அப்போ நாம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, அம்மா என்ன சுட்டுருச்சுன்னு குழந்தை சுட்டதை தான் சொல்லுதே தவிர அம்மாவே என்ன சுட்டுட்டாங்கன்னு சொல்லலை. அப்படிதான் அதை எழுதியிருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அம்மா அந்த குழந்தைய சுடலை, அம்மா உடனே ஓடி வந்து நான் தான் சொன்னேனே அந்த பக்கம் போகாதேன்னு அப்படின்னு மருந்து எடுத்துக்கிட்டு ஓடி வந்து அந்த புண்ணுல போட்டுக்கிட்டே, பாரு இனிமே அது கொப்பளமாயிடும், இது அப்படியே ஆஹ் இது கொப்பளமாகி தோல் உறிஞ்சி அதுல ஒரு தழும்பு வந்துடும், உனக்கு வேதனையா இருக்க போகுது, இந்த அதனாலதான் நான் சொன்னேன் இதை சாப்பிடாதன்னு சொன்னா எப்படி இருக்குமோ, அப்படி தேவன் அன்போடு கூட அந்த தோட்டத்திற்கு ஓடி வந்து சாயந்தரமா அந்த பகலின் குளிர்ச்சியான வேளையில வந்து ஆதாமை தேடி கண்டுபிடிச்சு அவனுக்கு ஏற்பட்ட பாதிப்பை சரி பண்ண விரும்புகிறாரே தவிர அவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்த தேவன் வரவில்லை. அதே போலதான் நாம பாவம் என்று சொல்கிற காரியமும், நாம் பாவம் செய்யும் பொழுது தேவன் நம்மளை தண்டிக்கும்படியாக வரல, பாவத்தினால் உண்டாகிற பாதிப்பிலிருந்து மனுக்குலத்தை மீட்கும்படியாக வந்தார். இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா, மனுஷன் பாவம் செஞ்சோடனே தேவன் தண்டிக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இல்ல, தேவன் தண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டவ்லேயே சூடு இருக்குது, பாவத்திலேயே தண்டனை இருக்குது, பாவத்திலேயே விளைவுகள் இருக்குது. அந்த பாவத்தினுடைய விளைவுகள் மனிதனுக்கு எவ்வளவு மோசமான காயத்தை ஏற்படுத்துகிறது, தீமையை ஏற்படுத்துகிறது என்பதை தேவன் அறிந்தபடினாலே பாவத்தினால் மனிதன் பாதிக்கப்பட்டிருக்கிறான், உடனடியாக அவனுக்கு சுகம் தேவை, அவன் அந்த பாவத்தின் பாதிப்பிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, தேவன் ஆதாமுக்கு சாபத்தை சொல்லவில்லை. அவன் அந்த கனியை உண்டதினால உண்டாக போகிற விளைவு, இனி உன் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருக்க போகுது, இந்த தோட்டத்துல இருந்தது போல உன் வாழ்க்கை இருக்க போறது இல்ல, நீ ஆஹ் உன்னுடைய மனைவியினுடைய வாழ்வும் உன்னுடைய வாழ்வும் கடினமான பாதையை நீங்க தெரிந்து கொண்டீர்கள் என்பதை அவர் அவர்களுக்கு சொல்கிறார்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.